ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ସୁଖ தாந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி அக்கா வந்து ஊருக்கு கிளம்ப போகிறாங்க. இன்றைக்கி டிசைட் பண்ணியிருக்கேன், எனக்கு எமோஷனல் ஆகக்கூடாது. ஸ்மைலியோடு அமுச்சு விட்டாதான் அங்கே போய் நம்ம இல்லைன்னா கூட திருப்பி கூட வேணால் அழுதுக்கலாம். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க சேஃபாக போகணும். ஏன்னா நிறைய வாட்டி சொல்லி நான் நிறைய வாட்டி நோட் பண்ணியிருக்கேன், நான் எப்போல்லாம் அழுது போகிறேன்னா ஏதாவது ஒரு
அடே
எனக்கு அது ஃபீல் ஆகுது பர்சனலாக. ஸோ அதனால இப்போ அழுகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அக்கா வந்து கிளம்பி போகிறாங்க. கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போவான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாமா
பிச்சு ப்ரோ பிச்சி, இன்னும் ரெண்டு நாள் இன்னும் ரெண்டு நாள் நீங்கிறாங்க.
அந்த கதையை நான் சொன்னதுனால ஒத்துக்கிறேனா இல்லையா?
இனிமே இனிமே என்ன கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
மாமா வந்து இனிமே அடியே நீ என்னை இன்னைக்கு மட்டும் அனுப்பல, இனிமே நீ என்னை கூப்பிடுவியா அப்படின்ற மாதிரி மாமா பேசிட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு நம்ம நல்லபடியாக கிளம்பியாச்சு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இனிமேல் அங்கே இருக்கிற விலாகை பார்க்கலாம். ராதாவுடைய இதுல வந்து ராதாவுடைய விலாகில் வந்து இனிமேல் நம்மளை பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு வந்து நம்ம பார்க்க முடியாது. இன்கேஸ் ஹரிக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டா இந்த பக்கம் வாய்ப்பு இருக்குது வர்றதுக்கு, நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு. என்னமாம்மா?
ம் நான் வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
ம் என்னவோ ரெண்டு சுற்றி பெருத்து போன மாதிரி எனக்கும் மாமாவுக்கும் ஃபீல் ஆகுது.
ம்
மாமா சொல்லிட்டாரு நான் குண்டாயிட்டேன், மாமா குண்டாயிட்டேன் அப்படின்ட்டு சொன்னார். சரி ஓகே, நாங்கள் நல்லபடியாக போயிட்டு வரோம். எங்களுடைய சேனலுக்கு எப்போவுமே உங்களுடைய சப்போர்ட்டு மேலும் மேலும் கொடுங்க.
ஓகே பாய்.
Bye.
இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share.
Please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்டை எங்கள் ரெண்டு பேருக்கு எப்போவுமே மேலும் மேலும் கொடுங்க. உங்களால் தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். Okay bye.
Reels பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. என்னம்மா ரீல்ஸ் முடிஞ்சிச்சா? அக்கா ரீல்ஸ் பண்ணி முடிச்சிட்டியா என்ன?
ம்
என்னை கூப்பிடவே இல்லை,
புரியல,
என்னை கூப்பிடவே இல்லை ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு.
எதுக்கு? நீ தான் ரெடி ஆகிட்டு இருந்தாதான் ஒழுங்கா வந்துரு மரியாதையா.
பஸ்ஸெல்லாம் வந்து கரெக்டாக ஏழு பதினஞ்சு இல்லைன்னா இருபதுக்கு தான் வரும்.
ஆ சரி வா போலாம். மணி ஆறு ஐம்பது ஆயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. ஏழு ப இருபதுக்கு தான் வரும்.
கிளம்பியாச்சு. ஒரு மேடம் வந்து நான் அழக்கூடாதுன்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். என்னென்னமா நடிக்கிறாங்க பாருங்க. திரும்ப கொஞ்சம். ஹேய்,
ஜெகதீஷ் ஜெகதீஷ் அச்சுனா
ଶୋଇଥିବ ନା?
ஜெகதீஷோட வீட்டுக்கிட்ட இருக்கும்.
ஜெகதீஷை பார்த்து சொல்லிட்டு போயிடலாங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் எப்போ போனேன் எப்போ போனேன்னு கேட்பான். அதனால
இவருக்கு தான் ரொம்ப ஹாப்பி. ம்
ଏଟା ଦୁଇଟା ଘର ନା ଗୋଟେ?
ଦୁଇଟା ଘର ନା ଗୋଟେ ଘର ଉପରେ ଫ୍ଲୋର ଉଠ ତଳ।
நாய்
ହଉ ଚାଲ।
சரி, வந்தா நான் சொல்லிடு.
ம் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா மேடம்?
எதுவும் சொல்ல விரும்பல. வர வச்சு வர வச்சு அழ வச்சு அனுப்புகிறேன்.
நான் ஒன்றும் அழ வச்சு அழுப்பல, நீ தான் அழுகுற. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்?
மல்லிப்புல்லு.
மல்லிகைப்பூ.
I love you.
Love you two.
இந்த பூவில் தான் மாலை செஞ்சேன்.
ஆ,
ஓஹோ, இந்த பூவா அன்னைக்கு லைவ்ல வந்தது.
லைவ்ல மாலை செஞ்சாருல்ல, இந்த பூ தானா ஃப்ரெண்ட்?
அது என்னவோ தெரியலக்கா, நீ இருக்கும்போது மட்டும் அந்த பப்ளிக் பிளேஸில் வந்து ஒரு ஆ நான் தனியாக இருந்தேன் அப்படின்னா அது என்னவோ வீடியோ எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது.
வீடியோ எடுக்க தயக்கம் இல்லை.
அதே சமயம் நெஞ்சு பட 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 படன்றது என்றது.
இருக்கும் இருக்கும். பட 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 என்று.
அங்கே பாருங்க, அவரு போயிட்டுருக்காரு. என்னவோ பஸ் ஸ்டாண்ட் கிட்ட நெருங்க நெருங்க என்னவோ பாரமாக இருக்குக்கா.
நான் ஹாப்பிமா.
இல்லை, அழக்கூடாது. திருமுகத்தை ஒரு முகத்தை காட்டுங்கோ, இங்கே காட்டுங்கோ. எங்கள் மாமியார் வரலையா? இங்கே தான் இருக்காங்க மாமியார். வழி நடத்தச்சுன்றதுக்காக மாமியார் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ டைம் வந்து ஏழு பத்து ஆகுது.
இரு, நான் பார்க்குறேன்.
ஏழு பத் பன்னெண்டு ஏழு பத்துறேன்னு சொல்கிறேன் நான் வேறு.
ஏழு பன்னெண்டு
ஏழு பன்னெண்டு. இப்போ ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும்.
பஸ்ஸு.
எப்போவுமே வந்து ஏழு பதினஞ்சுக்கு வந்துடும் பஸ்ஸு. நீங்கள் சீக்கிரமாக போங்க, அப்போ தான் பஸ் பிடிக்க முடியும். ஒரு வேளை வந்துச்சுன்னா கூட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு. ஐயோ பயந்துட்டேன்.
பஸ்ஸு உள்ளே போதுமா?
மாமா வந்து பாருங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. இங்கே ஒரு நேரம் இருந்தால் என்ன இருக்கும் சொல்லு. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. மேடம் பஸ்ஸை ஏற்றிட்டு பஸ்ஸில் ட்ரெயினில் போறியா பஸ்ஸில் போறியா?
தெரியல, கட்டக் போனால் தான் முடிவு பண்ண முடியும். பஸ்ஸில் போகிறேன்னா ட்ரெயினில் போகிறேன்னா.
டைரெக்டாக உங்கள் ஊருக்கு இருக்கா?
டேரெக்டாக எங்கள் ஊருக்கு இல்லை, மாமா இருக்குன்றாரு.
ம்
போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பார்க்கலாம்.
மாமா வந்து பார்க்க வாங்க, அங்கே உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க பேக்கில். சீக்கிரமாக வாங்க மாமா, டைம் ஆகிடும்.
எத்தனை பாக்கு பஸ் வந்துச்சு.
வந்துருச்சு, பஸ் வந்துருச்சு.
பஸ் வந்துடுச்சு, நான் கிளம்பிட்டேன். பஸ் ஏற போகிறேன். அழுதனா கொன்றுவேன் சார். பையன் எடுத்துக்கோங்க சார்.
இது என்னோட வேலை இல்லை.
மம்மி மாஸ்டி ராதை ஏ ராதை பை
சித்தி பாய் பாய்.
பாய் பாய்.
அண்ணா அருங்க அருங்கண்ணா.
ଭିଡ଼ ଥିବ କେମିତି କହିହେବ? ଭିଡ଼ ଥିବ, ଗହଳି ଥିବ।
ନାଇଁ, ସକାଳେ ଏତେ ଭିଡ଼ ନଥିବ।
சீட்டு கிடைக்கும்.
கிடைக்குமா? கிடைக்கலன்னா ஒரு மடிகள் உட்காந்து
ம்
வந்துச்சுடா வா சரி.
நான் புடிச்சுக்கிறேன் நீ.
ବସ୍ ରହିଲା, ବସ୍ ରହିଲା।
டைரெக்டாக கட்டக்கே இருக்குது பாருங்கள் பஸ்ஸு. ம் பாய். கிளம்பிட்டாங்க. வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம். கோயிலுக்கு போகணும் எங்கள் திங்கக்கிழமைல. அதனால் வீட்டில் பூஜை கூட செய்யலை. போய் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டை பார்க்கும்போது ரொம்ப வெறிச்சோடியாக இருக்கு. இன்னைக்கு கிளம்பக்கூடாது. அவள் அங்கே போய் சேஃப்டியாக இறங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். I miss you சரண்யாக்கா, ரொம்ப மிஸ் பண்ணுறேன். தெரியல. ஓகே, நம்ம சாமிக்கு இன்னும் பூஜை பண்ணல. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நாலு நாள் ஆயிடுச்சு. என்னால் வீடியோ சுத்தமாக எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் சரண்யா அக்கா போன உடனே ரொம்ப தலைவலி எடுத்துக்க ஆரம்பிச்சிச்சு, படுத்துட்டேன். இப்போ தான் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பஸ்ஸில் தான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பஸ்ஸில் போனதுக்கப்புறம் ரெண்டு மணிக்குள்ளே வந்து அங்கே போய் ரீச் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் ரொம்ப கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சு. ஏன்னா ட்ரெயினில் போகணுன்னா சேஃப்டியும் இருக்காது. ஏசி பஸ்ஸில் தான் போகிறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் எனக்கு நல்லா நல்ல மாதிரி தான் இருக்குது. அதனால தான். பாருங்க, எட்டு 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 அவன் பூனையை பார்க்குறாங்க பாருங்க. அங்கே பூனை போயிட்டு குட்டி பூனை. அடுப்பை வந்து பற்ற வச்சிட்டாங்க மாமியார். சாப்பாடு வந்து ஆகிட்டுருக்குங்க.
இப்போ வந்து அந்த அளவுக்கு வெயிலும் இல்லை. இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து அந்த ஃபுல்லாக வெயிலாக இருக்கும், உட்காரத்துக்கு இடமே இருக்காது. இந்த இந்த பக் இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து நிறைய வந்து இதாயிட்டிருக்கு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க மாமா வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you எல்லாருக்கும். போனவா என்ன கீழே இறங்குற, கீழவே இறங்குறாங்க பாருங்க. மாட்டை கொஞ்ச நேரம் காட்டுறேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆக்குறான். அங்கே பாருங்க, மாட்டை பார்த்துக்கிட்டே இருப்பான். சின்ன சமையல்னு பார்க்கலாம். இது வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மிக்சர் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு வச்சுருந்தேன், நைட்டு வச்சது. சரி தக்காளி தொக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. இப்போ வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். மத்தியானம் சாப்பாடு தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டொமேட்டோ தொக்கு வந்து யாருக்கு எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும், என்னோட ஃபேவரட். தினமும் கொடுத்தா கூட நான் சாப்பிட்டுப்பேன். ஓகே, எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். யாருக்கு எல்லாமே பிடிச்சிருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மிக்சர் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் வந்து எதுவுமே பொரியல் எதுவுமே பண்ணல நான். மாமியாருக்கு மட்டும் கத்திரிக்காய் மட்டும் செஞ்சுட்டு சாப்பாடு மட்டும் வச்சுட்டு நான் இதுக்காக சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா மாமியார் தண்ணி சாப்பாடு தான் சாப்பிட போகிறாங்க, அதனால தான். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாருக்கு எல்லாமே மிக்சர் மிக்ஸ் மிக்சடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிக்சர் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள்லாம் என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணிப்பாங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.